சக்கரை நோய்க்கு வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய பிஹெச்சை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா ஆல்கலைன் டயட் இருக்கணும். அது உணவாகட்டும் குடிநீராகட்டும் எல்லாமே ஆல்கலைனாக காரத்தன்மையாக இருக்கணும். அது கெட்டு போகிற உணவுகளும் கெடாத குடிநீரும் குடித்தால் நீண்ட ஆயுளுங்க, நோய் வராது. அனைவருக்கும் வணக்கம். சக்கரை நோய் இன்னைக்கு ஆட்டி படைத்து கொண்டு இருக்கிற ஒரு நோய். நம்ம மண்ணீரல் தாங்க அதுக்கு அதிகாரி. மண்ணீரலில் வந்து ஒரு சுரப்பு சுரக்கணும். ஒரு உடம்புல வந்து ஒரு இயக்க சக்தி, நம்ம வந்து வாக்கிங் போகிறோம், நம்ம உடம்பு வந்து எக்ஸசைஸ் பண்ணுறோம்னு வச்சுங்களேன். ஒரு தோப்புக்கரணம் போட்டிங்கன்னா இந்த இடம்லாம் உடங்கு எல்லாம் அமுங்கி எழுந்திருக்கணும், உடம்பு வந்து கசக்கணும். கசக்கும் பொழுது உங்களுக்கு ஹார்மோன் சுரக்கும். அதனால தான் எக்ஸசைஸ் மஸ்ட். சக்கரை நோயாளிகளுக்கு வந்து எக்ஸசைஸ், வாக்கிங் வந்து வாக்கிங் வந்து இப்படிலாம் நார்மலாலாம் போகக்கூடாது. குறு நடையாக போடாமல் பெருநடையாக போடணும். கொஞ்சம் நீங்கள் ஒரு கிலோமீட்டர் அது மாதிரி நடந்தாலே போதும். அப்பதான் வந்து அந்த காலில் இருக்கக்கூடிய இடுப்பை சுற்றி இருக்கக்கூடிய நரம்புகள்லாம் நல்லா ஃப்ரீ ஃப்ளோ ஆகி உங்களுக்கு வேகமாக நல்ல ரத்த ஓட்டம் உங்களுக்கு அதிகமாகி இந்த சக்கரை நோய் கட்டுக்குள் வரும். அப்போ இது முதல்ல. அடுத்தது nutrition உக்கு வரேன். நம்ம சக்கரை நோய்க்கு வந்து பிஹெச் பேலன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ரத்தத்தில் இருக்கக்கூடிய பிஹெச்சை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஆல்கலைன் டயட் இருக்கணும். அது உணவாகட்டும் குடிநீராகட்டும் எல்லாமே ஆல்கலைனாக காரத்தன்மையாக இருக்கணும். அதுதான் நான் வந்து மெயினாக சொல்லிக்கிறேன். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கெமிக்கல் ஃபுட்டு நிறைய எடுத்துக்கிறோம். ஒரு வெளியே போனால் ஏதாவது ஒரு ஆசைக்கு சாப்பிட்றீங்க, ஒரு ஸ்வீட் கடையில் போய் வாங்குறீங்க. அடிக்கிறமா நம்ம முந்தையெல்லாம் பலகாரம் வீட்டிலே செஞ்சுட்டு இருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சில கடைகளில் மட்டும்தான் ஆர்கானிக் ஸ்வீட்ஸ் கிடைக்குது. ஒரு கடை நான் பார்த்தேங்க, அதில் வந்து நெல் தெளிவாக போர்டு வச்சுருக்காங்க. அது நல்ல மிட்டாயின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட். அது அவங்க வந்து no preservative, no chemicals, only ஹேண்ட்மேடுன்னு போடுறாங்க. இந்த அளவுக்கு சேலஞ்ச் பண்ணி ஒரு கடையில் அந்த போர்டு போடுறாங்கன்னா ஒரு நூறுரூபா எக்ஸ்ட்ரா இருக்கும். ஆனால் மற்ற பெரும்பாலான கடைகள் வந்து ஸ்வீட்டு டேஸ்ட்டுக்கு தான் பார்க்குறாங்க. அதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் போடுவாங்க, ப்ரிசர்வேட்டிவ் போடுவாங்க. எறும்பு கூட உங்களுக்கு பெருசாக வராது. அது கெட்டு போகிற உணவுகளும் கெடாத குடிநீரும் குடித்தால் நீண்ட ஆயுளுங்க. அந்த அளவுக்கு ஒரு நோய் வராது. இது ஒரு தாரக மந்திரம். ஸ்வீட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சிறிதளவு தேவை தான் இனிப்பு சத்தும். அப்போ தான் மண்ணீரலை ஆக்டிவேட் பண்ண முடியும். பனங்கள் கண்டு ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இதெல்லாம் நாங்கள் ஹெல்த் தெரப்பியில் சொல்லி தருவோம். செம்போல பணம் மிகப்பெரிய அளவில் ரோல் வருது. டெய்லி நூறு மில்லி குடிச்சிட்டு ஒரு மாதம் எடுத்தாலே உங்களுக்கு மாற்றம் தெரியும். நாங்கள் ஒன் ஒன் மந்த் கோர்ஸ் தான் தரோம். ஒரு நூறு நாள் தொடர்ந்து எடுக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மண்ணீரலே புதுப்பிச்சு அது மெயின்டைன் ஆகிறதுக்கு இன்னொரு மூணு மாதம் எடுக்க சொல்லுவோம். ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த டயபெட்டிக் கண்டிஷனே கூட மாற்றக்கூடிய ஒரு வல்லமை வந்து இந்த உணவுக்கு இருக்குங்க. இந்த நல்ல நேரத்தில் சொல்லி இந்த சர்க்கரை நோயை வந்து நம்ம எளிதாக வென்றெடுக்கலாம், ரிவர்ஸ் பண்ண முடியுங்கிறத உணவின் மூலியமாக மட்டும்தான் சாத்தியம். மருந்து தேடாதீங்க. மருந்து வந்து நம்ம டெம்பரரியாக பேங்க் லோன் வாங்குற மாதிரி. நன்றி, வணக்கம்.